அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய மிளகாய் மிட்டாய் செஞ்சுருக்கிறேன். வாங்க இது எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். இது வந்து ஈஸியாக செஞ்சிடலாம், எல்லாருக்கும் பிடிக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், மொறுமொறுப்பாக. மிளகாய் மிட்டாய் செய்கிறதுக்கு தேவையான பொருளை பார்த்துடலாம். முக்கால் கப்பு ஜீனி, அதே கப்பில் வந்து ரெண்டு கப்பு மைதா மாவு எடுத்து வச்சிருக்கிறேன். சூடு பண்ண எண்ணெய் வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கிறேன். தேவையான அளவு உப்பு. இது அதுக்கு தேவையான பொருள். முன்னாடி வந்து மாவு பசஞ்சிடலாம். இன்றைக்கி நானும் ஹரியும் தான் சேர்ந்து செய்ய போகிறோம். ஹரி, இன்றைக்கி ஸ்கூலு லீவு, பெட்டி கடை மிளகாய் மிட்டாய் செய்ய போகிறோம்.
ம்
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இப்போ மாவு வந்து தேய்ச்சி எடுக்க போகிறோம். மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
தெரியுமா, எனக்கு மிளகா முட்டையெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
ம் பெரியப்பா நம்மளுக்கு வாங்கிட்டு வருவாங்களாடா ஹரி, நம்ம சாப்பிடுவோம்ல. இன்னைக்கு வந்து நம்மளே வீட்டில் செஞ்சு சாப்பிட போகிறோம்டா ஹரி. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு பத்தே நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு வந்து டைம்லாம் அதிகமாகாது. ஹரி, இதில் கொஞ்சம் தண்ணி பிடித்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பசஞ்சிடலாம். ஹரி, நீங்கள் ஸ்கூலுக்கு போகிறீங்கல்ல, பக்கத்தில் பெட்டி கடை இருக்குதுல்ல, மிளகாய் மிட்டாய் வாங்கி சாப்பிடுவீங்கல்ல, ஒரு மிட்டாய் எவ்வளோதுடா ஹரி?
ம் இப்போ அஞ்சு ரூபா.
அஞ்சு ரூபாயா? பா, இங்கே நம்ம வீட்டிலே செஞ்சு நிறையா சாப்பிட்டுடுவோம்டா. நீங்கள் பாக்கெட்டில் வாங்குறீங்களா, எவ்வளோதுங்க?
இருபது ரூபா.
இருபது ரூபாய்ங்களா? ஒரு பத்து மிட்டாய் தான் இருக்கும், இருபது ரூபா. ஆனால் இதுக்கு வந்து அதுக்கு அந்தளவுக்கு வேலை இருக்குது.
ம்.
மாவு, ஜீனி, எண்ணெய், இது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் ரேட்டு போடுறாங்க. நம்ம அவங்களையும் குறை சொல்ல முடியாது. வீட்டில் இந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்கிறப்ப நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு போகிறப்ப கொடுக்கலாம், நம்மளும் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். மாவு வந்து நல்லா பசஞ்சிட்டு காமிக்கிறேன். மாவு வந்து சப்பாத்தி பதத்தோட கொஞ்சம் இலக்கமாக அந்த மாதிரி பசஞ்சிங்க. மாவெல்லாம் பசஞ்சிட்டோம். இப்போ தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். இது வந்து நம்ம ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு தேவையில்லை, ஒரு ரெண்டு நிமிஷம் ஊறினாலே போதும். மாவு வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ மிளகாய் சைஸுக்கு வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். கையில் வந்து ஒட்டாமல் அந்த மாதிரி எண்ணெய் தேய்ச்சிடுங்க. மாவு வந்து ரொம்ப அதிகமாக எடுக்க வேண்டியதில்லை, இந்த அளவுக்கு எடுத்தால் போதும். பாருங்கள், இந்த மாதிரி இப்படி தேய்க்க வேண்டியதுதான். இதே மாதிரி எல்லா உருண்டையும் தேய்ச்சி எடுத்துகிட்டு காமிக்கிறேன்.
ஆமாம்.
கைதி கையில் எண்ணெய் தொட்டோம்னாக்கா வரமாட்டேங்குது. எண்ணெய் இல்லாமல் தேய்ச்சிக்க உருட்டிக்குது. அவ்வளோதுங்க, என்ன சின்னதாக இந்த அளவுக்கு மட்டும் எடுத்துக்க.
சரி, கையை நல்லா கழுவுனியா?
ம்
என்னைக்கு கழுவுன? என்னைக்குடா? நேற்றா என்னைக்குடா?
இப்போதாங்க கழுவுனேன்.
ம்
என்னைக்கு கழுவுன? நேற்று கழுவுனியா இன்னைக்கு கழுவுனியா?
இன்னைக்கு தான்
நேற்று கழுவல கையே. ஏண்டா?
போட்டு
உருண்டை வரமாட்டேங்குதாடா. கையை வந்து ஈரமாக இருக்கக்கூடாது, கையை நல்லா தொடச்சிட்டு வா போய்.
இதேமாரி எல்லாத்தையும் உருட்டி எடுத்துட்டு காமிக்கிறேன்.
நிறைய கையில் சோப்பு போடுறியா?
இல்லை,
ஆ
நானும் ஹரி வந்து மிளகாய் மிட்டாய் தேய்ச்சிட்டு இருக்கிறோங்க.
சோப்பு போடல.
இங்கே பாருங்க, மிளகாய் சைஸ் மிளகாய் சைஸில் வந்துருச்சு பாருங்க.
ஆ ஆ சரி சரி.
ஊசி மிளகா,
ம் என்ன வளைஞ்சிருக்கு ஊசி மிளகா?
ஊசி மிளகா தேய்ச்சாச்சு.
ம்
இங்கே இருங்க,
ம்.
மாவும் தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ எண்ணெய் சூடு பண்ணி பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் சட்டி நல்லா சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒன்று போட்டு பார்த்தேன், எண்ணெய் வந்து நல்லா ஒரு அரை சூடாக இருக்குது. இப்போ எல்லாத்தையும் போட்டுக்கலாம், தேய்ச்சி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தான் எண்ணெய் வந்து ரொம்பவும் சூடாக இருக்கக்கூடாது, அரை சூடாக இருந்தால் தான் பொறுமையாக நின்று வேகும். இப்போ நம்ம தேய்ச்சி வச்சுருக்க மாவு எல்லாத்தையுமே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போடுங்க. நம்ம அப்படியே எடுத்து கொட்டிட்டோம்னா ஒட்டிடும் ஒன்றோட ஒன்று. இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து போடணும். பிளேட்டுக்கு பார்க்குறப்ப நிறையா தெரிஞ்சிச்சு, நம்ம எண்ணெயில் போடுறப்ப பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா கலக்க தேய்ச்சி வச்சதுனால பிளேட்டு ஃபுல்லாக நிறையா இருக்கிறது மாதிரி தெரியும். கொதியெல்லாம் நல்லா அடங்கட்டும், அடங்க விட்டு திருப்பி விட்டுடலாம். ஓரளவு கொதி அடங்கி நம்ம தேய்ச்ச மிட்டாயெல்லாம் பாருங்கள், எல்லாமே மேலே வந்துடுச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது, மிளகா மாதிரியே இருக்குது பாருங்கள். அடுப்பை வந்து சிம்மிலே வச்சுட்டு நல்லா வந்து சவர விடுங்க. திருப்பி விட்டு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா சவரட்டும், சவர விட்டு காமிக்கிறேன். நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு மிளகாய் மிட்டாய் வந்து நல்லா சவந்து வந்துடுச்சு. கொதியும் பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து கொதியும் நல்லா அடங்கி இருக்கணும். லைட்டாக தான் கொதி வரணும். மிளகாய் மிட்டாய் வந்து நல்லா சவந்து வந்துடுச்சு. இப்போ நல்லா எண்ணெய் வடிகட்டிட்டு எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துட்டு காமிக்கிறேன்.
நம்ம பொரிக்கிறதுக்கு தான் கொஞ்சம் டைம் ஆகும். மாவில் வந்து சீக்கிரமாக போட்டு எடுத்துடலாம், டைம் அதிகமாகவே ஆகாது. மாவு தேய்க்கிறதுக்கும் எண்ணெயில் போட்டு பொரிக்கிறதுக்கு தான் டைம் ஆகும். பாருங்கள், இதுவும் நல்லா சவந்துருச்சு. இப்போ எண்ணெய் வடிகட்டிட்டு எடுத்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா சவந்தாதான் வந்து சாப்பிட்றப்ப வந்து நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். நம்ம லைட்டாக சவர விட்டு எடுத்துட்டோம்னா உள்ளே பார்த்திங்கன்னா மாவு அப்படியே இருக்கும், மொறுமொறுப்பு இருக்காது. பொரிச்சு எடுத்தாச்சு. பாவு ரெடி பண்ணிடலாம். சர்க்கரை பாவு ரெடி பண்ணிடலாம். ஜீனி வந்து முக்கால் கப்பு சேர்த்துருக்குறேன், கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து சிம்மிலே வச்சுக்கிங்க. சிம்மிலே வச்சுக்கிட்டு ஜீனி வந்து நல்லா இலகி ஒரு கம்பி பதம் வரணும். அது வரைக்கும் வந்து கைவிடாமல் அந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கலாம். அந்த பதம் வந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. இந்த மாதிரி நல்லா கொதிச்சுட்டு பபுள்ஸ் எல்லாம் நல்லா பெருசு பெருசாக வரணும். கையில் வந்து அப்படியே இந்த புசு புசுப்பு இருக்கணும். அந்த பதம் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம வந்து பொரிச்சு வச்சிருக்கிற மிளகாய் மிட்டாயை சேர்க்கணும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிளகாய் மிட்டாய்னா மிளகாய் கலரில் இருந்தால் தான் பிள்ளைங்க வந்து நல்லா ஆர்வமாக சாப்பிட்றாங்க. அதுக்காகவே வந்து இன்றைக்கி வந்து கலர் பவுடர் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேருங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து கலர் பவுடர் சேர்க்க வேண்டியதில்லை.
கரைச்சி ஊற்றிக்கலாம்ல.
இல்லை இல்லை இது கரைஞ்சிரும். தண்ணி சேர்த்தோம்னா மறுபடியும் நம்ம நேரம் கொதிக்க வைக்கணும். இப்போ கலர் பவுடர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு கம்பி பதம் வந்துருச்சான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இதுதான் பதம். இதை பாருங்கள், நூல் நூலாக வருது பாருங்கள். கரெக்டான பதம். இது கூட வந்து ஒரு ரெண்டு சொட்டு எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்துக்கலாம். அந்த பதம் வந்து மாறாமல் இருக்கிறதுக்காக எலுமிச்சம்பழம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு சில பேர் நினைப்பீங்க, ஏன் குழந்தைங்களுக்கெல்லாம் கலர் பவுடர் சேர்த்து கொடுக்குறீங்க அப்படின்னு. இப்போ உள்ள குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா எந்த பொருள் கலராக இருக்கோ அதுதான் அதிகமாக விரும்பி சாப்பிட்றாங்க. நம்ம இப்போ கடைக்கே போனோம்னாலும் நம்ம வந்து வாங்கி சாப்பிட்றப்ப பார்த்திங்கன்னா அதுலேயும் நிறைய கலர் பவுடர்லாம் சேர்க்குறாங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துங்க, அப்படி இல்லைன்னா சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம எண்ணெயில் பொரிச்சு வச்சுருக்கிற மிளகாய் மிட்டாயை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கைவிடாமல் கலந்துடலாம். பிள்ளைங்க எல்லாம் வெளியில் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க, இன்னும் பார்க்கல. பார்த்துட்டாங்கன்னா ஆர்வமாக ஓடி வந்துடுவாங்க.
நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். அப்படியே வச்சோம்னா கட்டி விழுந்து போயிடும். வேறு நீளமான பிளேட்டுக்கு வச்சு நல்லா பொல பொலப்பாக வச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து பிளேட்டில் வந்து எண்ணெய் தடவிடுங்க, ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மிளகாய் மிட்டாயை வந்து இதை தனித்தனியாக வச்சிடலாம். நீங்கள் இது கூட வந்து அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னமும் ஒட்டாமல் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கரண்டியால் வந்து தனித்தனியாக எடுத்து விடுங்க. ஒரு அரை மணி நேரம் நல்லா சூடு ஆறட்டும். ஆற விட்டு காமிக்கிறேன் எவ்வளோ பொல பொலப்பாக இருக்குதுன்னு. பாருங்கள், சூடு ஆறிடுச்சு. ஆற விட்டு இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து போட்டுருங்க. இல்லாட்டி ஒன்றோட ஒன்று ஒட்டிடும். இந்த மாதிரி தான் நம்மளுக்கு கடையிலெல்லாம் கொடுக்குறது. பெட்டி கடையிலெல்லாம் இந்த மாதிரி தான் மிட்டாய் செஞ்சு கொடுப்பாங்க. வந்து ஒட்டாமல் இருக்கிறதுக்கு அரிசி மாவு சேர்த்துருவாங்க. அரிசி மாவு விருப்பப்பட்டால் சேருங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி எண்ணெய் தடவி தனித்தனியாக எடுத்து போடுங்க. நான் கூட பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டுறது மாதிரி வச்சுட்டேன். எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நீங்கள் வந்து தனித்தனியாக வந்து ரெண்டு கரண்டியை வச்சுக்கிட்டு தனித்தனியாக இந்த மாதிரி எடுத்து போட்டுருங்க. போடுறப்பே பாருங்கள் என்ன ஒரு சவுண்டு கேட்குது பாருங்கள். மிளகாய் மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் எல்லோரும் சாப்பிட போகிறோம். ம், எடுத்துங்க. பாருங்க, ஆறுனத்துக்கு அப்புறமும் பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. இதை பார்த்தா மிளகா மாதிரியே இருக்குது பாருங்க. அந்த மோனையெல்லாம் பாருங்க எப்படி இருக்குது பாருங்க.
நான் உருட்டினது எனக்கு வந்துட்டு
ஹரி ஹரி ஒருத்தது ஹரிக்கே வந்துருச்சு.
அப்பா எப்படி இருக்கு காரம்?
ம்
மிளகா காரமாக இருக்கா? ஆ ம்.
இனிப்பா இருக்கு.
ம் இங்கே வாங்க, நல்லா மொறு மொறுன்னு இருக்கு.
இனிப்பு மிளகா.
நல்லா மொறுமொறுப்பாக இருக்குதுங்க.
என்னடா வளைஞ்ச மிளகாய்?
ஒரு ஒரு மிட்டாயும் ஒரு ஒரு சைஸில் இருக்குதுங்க.
மாமி, இந்த ஸ்கூல்ல இந்த மிட்டாய் வாங்கி சாப்பிட்டா சூப்பரா இருக்கும்.
ம்
சூப்பரா
ம் இப்போ நான் செஞ்சுருக்கிறது எப்படி இருக்கு?
செம டேஸ்டா இருக்கு. அதோட
ம்
ஏம்மா இப்போ செஞ்சு கொடுத்துருக்காங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கு.
பெரியப்பா மன்னார்குடி போனாங்கன்னா அந்த மிட்டாய் தானடா ஹரி வாங்கிட்டு வருவாங்க.
இவ்வளோ பார்க்க இருக்காது.
ம் பாகு இவ்வளவு இருக்காதா மாமா? அதை வந்து அரிசி மாவு சேர்த்துடுவாங்க. வெள்ளை கலருக்கு உள்ள கலராக இருக்கும், மேலே வந்து அரிசி மாவு சேர்த்துடுவாங்க. இந்த மாதிரி பாவு அதிகமாக இருக்காது.
எங்க பெரியம்மா வந்து சூப்பரான மிளகாய் மிட்டாய் செஞ்சிருக்காங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது மிளகா மிட்டாய்.
ரொம்ப ஈஸியா செஞ்சிடலாம். நீங்களும் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க.
பாருங்க எப்படி தனித்தனியாக உதிர்ந்து கொட்டுது பாருங்க.
இன்னைக்கு நாங்கள் எப்படி மிளகாய் மிட்டாய் செஞ்சு குழந்தைங்க எல்லாருமே நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோமோ அதே மாதிரி நீங்களும் வந்து பிள்ளைங்க எல்லாம் வீட்டில் இருந்தாங்கன்னா இந்த மாதிரி மிளகாய் மிட்டாய் செஞ்சு கொடுத்து நீங்களும் குடும்பத்தோடு சேர்ந்து சாப்பிடுங்க. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எங்கள் ஹரி சொன்னது மாதிரியே செஞ்சிருங்க.